Hey guys, welcome to my channel. கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட லேட் ஆயிடுச்சு. இனி தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அல்ல ஒரு நாளைக்கு கட்டாயம் ஒரு வாகனம் சம்மந்தமாக வீடியோக்கள் உங்களுக்கு அப்லோட் ஆகிக்கொண்டிருக்கும். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோண்டா இன்சைட்னு சொல்லக்கூடிய இந்த மாடல் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஓடத்தில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன வசதிகள் இருக்குது, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் தரவாக நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸை நாங்கள் பார்க்குவோம். அதோட வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் ப்ரைஸும் சொல்கிறேன். Okay guys, welcome back to my channel. எல்லாருமே புது வாகனங்கள் இருக்குது, புது வாகனங்கள் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணியிருந்தாலும் நமக்கு இருக்கிற காசை பொறுத்தான் புதுசு பழசு தீர்மானிக்கிறது. எஸ், அப்படி பார்க்கும்போது உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை பார்த்து நீங்கள் பழைய வாகனங்களும் எடுக்கலாம். ஏன் பழைய வாகனங்கள் நல்ல நிலையில் இருக்கிற வாகனங்களும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ஹோண்டா இன்சைட் கார் உங்களுக்கு பிடிச்சிருன்னு சொன்னால் நீங்கள் இதை எடுக்கலாம். இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தா 2009ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2009 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012 இது ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. 2012ஆம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது பெட்ரோலா டீசலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். இப்போ வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் கொடுத்துருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தா 2,04,000 கிலோமீட்டர் இந்த கார் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1330 சிசி. ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காரில் இருக்கிற வசதிகளை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆட்டோ கியர் வசதி இருக்க ஒரு கார். ஒரிஜினல் பெயிண்ட் வளத்தோடு அப்படியே விற்பனைக்காக நிற்கிது. இதில் வசதிகள்னு பார்த்தா power mirror, retractable mirrors, power shutters, central lock வசதி இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இந்த காரில் இருக்குது. ஏபிஎஸ், அப்புறம் ஏர் பேக் இதில் இருக்குது. மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. Power steering, push start model, mirror sun visor மற்றும் டோர் சன்வைசர் இதில் இருக்குது. நேவிகேஷன் சிஸ்டம் இதில் இருக்குது. ஹெட்ரெஸ்ட் டிஸ்பிளே, டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. கப் ஹோல்டர்ஸ் இருக்குது. ஏசி இதில் நல்லா ஒர்க் பண்ணும். ஸ்மார்ட் கீ வசதி இதில் இருக்குது. அப்புறம் ரிவர்ஸ் சென்சர் வசதி இருக்குது. ஆடியோ சிஸ்டம் வசதி இருக்குது. எலோ வீல்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரை பார்க்கும்போதே தெரியும். புதிய டயர்கள் இந்த காருக்கு போட்டுருக்குறாங்க. Accident free vehicle, original cup holders, super கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஜென்யூன் மைலேஜோட மற்றும் சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே இதில் கரெக்டாக இருக்குது. நான் ப்ரைஸ் சொல்கிறேன், சொன்ன பிறகு நீங்கள் கீழே கொமெண்டில் போய் நீங்கள் பார்க்கலாம். இதை விற்பனை செய்கிற இருக்கிறவங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தந்திருப்பேன். நீங்கள் கால் பண்ணி அவங்களுடைய ப்ரைஸை பற்றி கதைக்கலாம். ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இவ்வளவு டீட்டெயில்ஸ் சொன்ன இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 69,85,000 ரூபாய், 69,85,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இப்படியான ஒரு கார் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம் ப்ரோ. மற்றும் நம்மகிட்ட இவ்வளோ அமௌண்ட் தான் இருக்குது, அப்புறம் லீசிங் வசதி செய்ய எடுக்கிறதுக்கும் இந்த கார் உங்களுக்கு ஓகேயாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கொமெண்டில் பாருங்கள். நான் இவங்களோட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்குறேன். நீங்கள் கால் பண்ணி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். நேரடியாக போய் இந்த காரை பார்த்து அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். என்று சொன்னால் this is not a fix price. 69,85,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இப்படியான வாகன சம்பந்த வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து அப்லோட் ஆகி கொண்டு இருக்கும்.